அனைவருக்கும் வணக்கம். நமது தமிழ் உலக மையம் சேனல் சார்பாக இனி தொடர்ந்து அன்னமார் சாமிகள் கதையை அன்னமார்கள் வரலாறு என்ற தொகுப்பிலே கவிஞர் நாதன் ரகுநாதன் அவர்கள் தினமும் உங்களுக்கு வழங்க இருக்கின்றார். அட முந்தி முந்தி விநாயகனே முக்கண்ணானார் தன் மகனே, முந்தி முந்தி விநாயகனே ஆமா முக்கண்ணாரின் திருமகனே, கந்தனுக்கு முன்பிறந்த கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே நீ அருள்வாய், ஆ கணபதியே நீ அருள்வாய். அதாவது இக்கதைக்கு ஆரம்பம் முதல் முடிவு வரை பாதுகாப்பு கவசமாக இருக்கும் எம் கணபதிக்கு வணக்கம், முதல் வணக்கம். ஜெய ஜெய கணபதியே, ஜெய ஜெய கணபதியே, எங்கள் செந்தமிழ் துள்ளங்கே வந்துதிக்கவே ஜெய ஜெய கணபதியே, எங்கள் செந்தமிழ் வந்துளங்க வந்துதிக்கே ஜெய ஜெய கணபதியே. மூலமந்திரபதியே ஆ ஆ, மூல மந்திர கணபதியே இங்கே முளைத்திடும் தெய்வ கணபதியே, மூச்சு அடம்பா கணபதியே, முக்கடம்பா கணபதியே, மூஷிக வாகனனே கணபதியே, எங்கள் முருகனின் தமையனே கணபதியே. பண்டாரி பாலகனே அருள் தருகவே, அகிலம் காக்கவே, ஆளான ஆணை முகத்தானே அருள் தருவாயே, ஆமாம் அருள் தருவாயே, ஆமாமாம் அருள் தருவாயே. எங்க நல்ல கணபதியே, எங்க நல்ல கணபதியே, நாளும் உன்னை தொழுகின்றோம் நல்ல கணபதியே.